Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.08.2024 திங்கட்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். எல்லாம் விதிப்படித்தான் நடக்கின்றது. நம்முடைய அறிவு அதிகமாக அதிகமாக விதிக்கு தரப்பட வேண்டிய மதிப்பை, மரியாதையை, பெருமையை கொடுக்காமல் மதிக்கி கொடுத்து கடைசியில் ஏமாறுகிறோம். இதுதான் நடக்கின்றது. சொல்வார்கள், வள்ளுவரே சொன்னார், முயற்சி மெய் வருத்த கூலி தரும், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும். வள்ளுவரே சொன்னார். சொல்வார்கள், சொன்னார், கூலி தரும் என்றார். இதனினும் ஒரு செய்யுள் சொன்னார், ஊழிற் பெருவழி யாவுள பிரிதொன்று சூழினும் தான் முந்துரும் என்றார். விதியை, ஊழை, ஊழ் என்றால் விதி. ஆக இந்த விதிப்படிதான் நடக்கிறது. பிரதானமாக முக்கியமாக மூன்று வழிகளில் செயல்படுகிறது. அது என்ன வழி? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இப்படி ஒரு வழியில் வேலை செய்யும். இன்னொன்று, நல்லவன் கெட்டிடில் கோவலன் நிலை. இது ஒன்று. நல்லவன் நன்றாக இருந்தால், நல்லபடியாக இருந்தால் அரசனாவான். ஒருவேளை அவன் ஆண்டியாய் இருந்தால் அப்போதும் அரசனாவான். இந்த மூன்று பெரும் பிரிவுகள் இருக்கின்றன. இதற்குள் அநேகமாக எல்லோரும் அடங்குவார்கள். இதனுடைய தாத்பரியம், அர்த்தம் என்ன? 6, 8, 12 இவையெல்லாம் பாவ கிரகங்கள். தீமையை செய்யும், தீமையை மட்டுமே செய்யும். 5, 9 திரிகோணங்கள் முழுமையாக நன்மையை மட்டுமே செய்யும். எனவேதான் ஒரு ஜோதிட பழமொழி உண்டு, 5, 9க்கு உடையவன் என்னதான் பாவி என்றாலும் மிஞ்சு பலன் தருவர் என்று இருக்கிறது.
ஆக இதுபோல் அமைந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இந்த கெட்டவன் கெட்டு போய்விட்டால், மறைந்து போய்விட்டால், வலு விழந்து போய்விட்டால் கெட்டதை செய்ய முடியாது. கெட்டதை செய்யாத காரணத்தால் நல்லது மேலோங்கும். இதுதான் அர்த்தம். இதில் உண்மை இருக்கிறது, உண்மைதான். இன்னொன்று, நல்லவன் கெட்டிடில். ஒரு நல்லவன் கெட்டுவிட்டால் கோவலன் நிலை. ஒரு நல்ல கிரகம் கெட்டுவிட்டால் நல்லதை செய்யாது. நல்லது செய்யாத நேரத்தில் கெட்டது அந்த இடத்தை நிரப்பும். செய்யாத தவறுக்கு அப்பாவி கோவலன் கொலையுண்டான். இந்த நிலை நீடிக்கும். பரிதாபமான நிலை. நல்லவன் நன்றாக இருந்தால், ஒரு நல்ல கிரகம் நல்லபடியாக அமைந்தால் அரசனாவான் ஆவான். ஒருவேளை அவன் ஆண்டியாய் பிறந்திருந்தால் அப்போதும் அரசனாவான். உறுதிபட கூறுகிறது சாஸ்திரம். எனவே இந்த மூன்று பிரிவுகளுக்குள் எல்லோருடைய வாழ்க்கையும் பெரும்பாலும் அடங்கும். அந்த மூன்றை இப்பொழுது நாம் கண்டோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்லதை பேசி நல்லதை நினைத்து நல்லதை பெறுகின்ற நாள் இந்த நாள், நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, புத்தி உள்ளவன் பலவான். திறமை காட்டினால் நற்பெயர் ஏற்படும். இவையெல்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இன்றைய தினம் உங்கள் திறமையை காட்டி உங்கள் மதிப்பை நீங்கள் கூட்டிக் கொள்வீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, சரியாக கணிக்காமல் ஏற்பட்ட ஒரு பிழையின் காரணமாக நல்லது நடக்கும் என்று நினைத்து ஒரு வீண் அலைச்சல் இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. கவனம்.
கடகராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபத்தை இன்று நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். இப்படி நிச்சயமாக நீங்கள் பெறுகின்ற இந்த லாபத்தை உங்கள் பேச்சால் பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்து முழு நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் மதிக்கக்கூடிய ஒரு பெரியவரின் யோசனைப்படி நடந்து எதிர்பார்த்த நன்மை பெற முடியாமல் போகும் நாளாக காட்டுகிறது. பெரிதும் நம்பியிருந்தீர்கள் ஒரு அளவு கிடைக்கும் என்று, ஆனால் அதில் பாதி, பாதிக்கு பாதி கூட கிடைக்கவில்லை. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையை பயன்படுத்தி செயல்பட்டு பல நல்ல நன்மைகளை பெறுகின்ற நாள் இந்த நாள். ஒரு புது அணுகுமுறை உங்களுக்கு பொலிவினை கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்கள் சில மங்கள காரியங்களை நல்லபடியாக முடித்து கொடுப்பதால் புகழ் கூடும். இந்த நாள் உங்களுக்கு புகழ் கூடும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, சில நேரங்களில் புத்தியை விட, சிபாரிசுகளை விட, வீரத்தை விட அனுபவம், பெற்ற அனுபவம் நிறைந்த லாபத்தை நன்மையை செய்யும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. அடைந்த ஒரு அனுபவத்தால் இன்று அநேக நன்மைகள். மகர ராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து உங்களை நீங்களே தயார்படுத்தி கொண்டு இப்படி பேசினால் இப்படியெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்த்து நீங்கள் பேச, அந்த பேச்சு கொஞ்சம் கூட மதிக்கப்படாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய நாள் இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து நல்ல பலனை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, மதியத்திற்குள் முடிந்துவிடும் என்று நீங்கள் நினைத்த ஒரு வேலை மதியத்திற்கு பிறகு நமக்கு வந்துவிடும், வரும் என்று எதிர்பார்த்த அந்த வரவு, இந்த இரண்டுமே தாமதமாகும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.